சத்தியமாக நான் அப்படியே தூக்கு மாட்டி ஒரு கொரியில நீங்க இருந்தார். அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தார். குடும்பத்துக்கு பணம் பத்தலைங்க ஐயா. ஸ்டாலின் தான் ஐயா நான் போட்டேன். இப்போ இல்லை, நான் 50 வருஷமா அவருக்கு தான் போட்டுக்கிறேன். அவர் எங்களுக்கு நல்லதை செய்வார்னு நினைச்சேன். நடுத்தரில் வெயில் என்ன சாவடி விட்டார் ஐயா. நீங்களா என்ன எடுத்து ஐயாவுக்கு சொல்லி நல்ல வழியா செய்யுங்க. உங்க காலை உணவு எங்களுக்கு டிஏவோ.
வெக்கம், மானம், சூடு, சொரணை இதில் ஏதாவது ஒன்று உடம்புல ஒட்டிக்கிட்டு இருந்தது அப்படின்னா நம்ம சொன்ன சொல்ல காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம உடம்புல ஊறி போயிருக்கும். இந்த வயசானவர் கதறதை பார்த்தீங்களா, காலில் ஊற சாமி அப்படின்னு சொல்லி பத்திரிக்கைக்காரங்கிட்ட வந்து நிற்கிறார்ல, இவர் யார் அப்படின்னா அரசை நம்பி ஏமாத்தி போனவர். அதாவது ஏதோ மன்னர் ஆட்சியில் அரசை நம்பி ஏமாந்து போனவர்ல, இந்த திமுக ஆட்சியிலையும் அதிமுக ஆட்சியிலையும் தமிழ்நாடு அரசை நம்பி ஏமாந்து போன ஒரு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். அவர் வயசுக்கு ஒரு பத்திரிகையாரங்க முன்னாடி வந்து காலில் ஊற நம்பி என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க, உங்களை வாழ்நாள் முழுக்க நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த அரசு அவரை தள்ளி இருக்கு அப்படின்னா எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில இந்த மக்களை இந்த அரசுகளை வச்சிருக்கு அப்படின்றத நம்ம கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இவங்க வந்து ஏதோ இன்னைக்கு நேற்று போராடுறாங்க அப்படின்றது கிடையாதுங்க. 2010ல இருந்து அவங்களுக்கு சேர வேண்டிய பென்ஷன் அமௌண்ட்டு, அவங்க செட்டில்மெண்ட் அமௌண்ட்டு, கிராஜுவிட்டி, பிஎஃப் இது மாதிரியான விஷயங்கள் போக்குவரத்து துறை ஊழியர்கள் மட்டும் நாங்கள் என்னங்க பாவம் பண்ணோம், எங்களை மட்டும் ஏங்க இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்ற அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஓய்வு பெற்றவர்களுக்கு அவர்களுடைய ஓய்வூதியமோ அவர்களுடைய செட்டில்மெண்ட்டோ பண்ணணும்னு சொல்லி 2021 ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆகஸ்ட் மாதம் 2021 நான் ஒரு தொலைக்காட்சி நேரலையில் உட்காந்து நான் பேசியிருக்கேன். அதிமுக இதெல்லாம் செய்யலீங்க, நீங்கள் திமுக ஆட்சிக்கு வந்திருக்கீங்க, எவ்வளோ நாளாக செய்ய போறீங்க, நான் பார்க்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் சவால் விட்டேன்.
வந்து நிர்வாகம் செயல்படலன்னு கேட்டீங்க இல்லையா, அதுக்கு நான் ஒண்ணு சொல்லிடுறேன். இப்ப அதிமுக அரசுல வந்து ஒரு குற்றச்சாட்டு நான் வைக்கிறேன். நிர்வாகத்துல பாத்தீங்கன்னா பிஎஃப் அமௌண்ட் வந்து ஊழியர்களுக்கு வழங்கப்படாம நிலுவையில வந்து அப்படியே வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு கார்பரேட் நிறுவனம் ஒரு ஊழியருக்கு பிஎஃப் அமௌண்ட் வழங்கப்படலை அப்படின்னா அது வந்து கிரிமினல் குற்றம். அரசாங்கமே இன்னும் வழங்கப்படாம நிலுவையில வச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம அவங்க செட்டில்மெண்ட் பணம் கொடுக்கறது கஜானால காசு இல்லைன்றதுக்காக வருஷா வருஷம் இவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் ஏற்றிக்கிட்டே போறது என்ன நியாயம்? எப்பதான் அந்த பென்ஷன் அமௌண்ட் கொடுப்பீங்க? இப்ப இது செயல்படல. அதிமுக அரசு வந்து இதுல வந்து செயல்படவே இல்லை, இது தப்பு தான். திமுக அரசு இன்னைக்கு இருக்கு இல்லையா, இதை எப்ப கிளியர் பண்ணுவீங்க? எப்ப?
இந்த 2.5 வருஷம் ஆகி இன்னமும் இந்த போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கு நீங்கள் இழைச்சிக்கிட்டு இருக்கிறது அநீதி மட்டும்தான். திமுக அரசு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பேசுச்சோ எல்லாத்துலேயுமே வந்து அவங்க பல்ட்டி அடிச்சிருக்காங்க, நல்லா குட்டிக்காரனை போடுறாங்க அப்படின்றதுல தெளிவாக தெரியுது. இந்த போக்குவரத்து துறை ஊழியர்கள் இவங்களுடைய செட்டில்மெண்ட்ல 100 நாளில் உங்களுக்கு வந்து நான் தீர்வு கொடுக்குறேங்க. ஆட்சிக்கு வந்து 100 நாளில் உங்களுக்கு தீர்வு கொடுக்குறேன்னா அந்த 100 நாள் இன்னும் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வந்து தெரியவே இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் ஆட்சியில் இருக்கிறதுக்கு முன்னாடி எதிர்கட்சியாக இருந்தப்போ போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்த போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டத்தில் போயிட்டு ஒரு கூட்டம் போட்டு அங்கே பேசுகிறாரு. போராட்டம்லாம் வேஸ்ட்டுங்க.
நான் தான் அடுத்த ஆட்சிக்கு வரப்போகிறேன், கவலையப்படாதீங்க, ஆட்சிக்கு வந்த 100 நாளைக்குள்ளார உங்களுடைய தீர்வுகள் எல்லாத்தையுமே வந்து நான் நிவர்த்தி பண்ணுறேன்னாரு. வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்றதுதான் வாக்குறுதின்னு நினச்சிக்கிட்டு அன்றைக்கி பேசினவர் வாக்குறுதியில் 1% கூட முழுசாக நிறைவேற்றாமல் எல்லாத்துலேயும் பாரபட்சம் காட்டி எல்லாத்தையும் வந்து மக்களை வந்து இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி ஓசி பஸ்ஸு ஃப்ரீயாக தானே கொடுக்குற, 1000 ரூபா உனக்கு வந்து பிச்சை பணம் தானே, இப்படியெல்லாம் பேசி ஈசி இன்னைக்கு வந்து மக்களை இழிவுபடுத்தக்கூடிய இந்த திமுக அரசு போக்குவரத்து ஊழியர்கள் விஷயத்தில் இன்னமும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். மக்களுக்கு மட்டும் இல்லை, இந்த அரசுக்கும் சேர்த்து தான். அரசு துறையில் இருக்கக்கூடிய எல்லா துறைகளுக்கும் நீங்கள் வந்து ப்ரமோஷன் கொடுக்குறீங்க, போனஸ் கொடுக்குறீங்க, சம்பள உயர்வு கொடுக்குறீங்க, பென்ஷன் கொடுக்குறீங்க. ஆனால் போக்குவரத்து துறை ஊழியர்கள் நாங்கள் மட்டும் என்னங்க பாவம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒரு நாள் ஒரு போக்குவரத்து துறையில் வேலை செய்கிற ஒரு டிரைவரோ கண்டக்டரோ படக்கூடிய அவஸ்தை என்ன அப்படின்றத ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ உங்க குடும்பத்தை சார்ந்தவர் யாருங்களோ அனுபவிச்சிருந்தாங்கன்னா அந்த வழி தெரியும். அரசு பேருந்தில் பயணம் பண்ணியிருந்தா கூட அந்த வழி அவங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் காரில் ஏறிக்கிட்டு வருஷத்துக்கு ஒரு புது காரில் வாங்கிக்கிட்டு ஊர்வலம் போய்கிட்டு ஷோ நடத்திக்கிட்டு ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு இருக்காங்களா, இவங்களுக்குலாம் அந்த வழி புரியவே புரியாது. ஒரு நாள் லட்சக்கணக்கான வண்டிகளை கடந்து போக வேண்டிய ஒரு போக்குவரத்து துறை ஓட்டுநர் நம்ம வந்து பார்த்துருந்தோம், நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளாம் அரசு பேருந்தில் பயணம் பண்ணியிருப்போம், நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவங்கெல்லாம் எவ்வளோ கடு கடு கடுன்னு இருப்பாங்க. அரசு பேருந்து ஓட்டுநரோ நடத்துனரோ ரொம்ப வந்து ஆக்ரோஷமாக பேசுகிறதோ கடுமையான வார்த்தைகளை பேசுகிறதோ ஒரு மாதிரி மூஞ்ச காட்டுறதோ இருப்பாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு 10,000க்கும் மேற்பட்ட பயணிகள் கிட்ட அவங்க வந்து பேசணும், டிக்கெட் வாங்கணும், இதெல்லாம் நடத்தணுமோட தலைவலி. ஆனால் ஓட்டக்கூடியவன் டூ வீலர்காரன் குறுக்க வருவான், கார்காரன் குறுக்க வருவான், சிக்னலில் நிற்காம போவான், முன்னாடி வந்து ஓவர்டேக் பண்ணுவான், ரைட்டில் ஏறி ஓவர்டேக் பண்ணுவான். இவங்க எல்லாரையும் கடந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, பார்டரில் நிற்கிற ஆர்மி மேனுக்கு ஈக்குவலாக இவங்க வந்து போராடி தான் ஒரு ஒரு நாளும் அந்த பேருந்து இயக்கி மக்கள் போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேஃபாக சேர்க்குற டிரைவருக்கு நம்ம ஒரு நன்றி சொல்கிறதோ இல்லை வந்து கண்டக்டர் வந்து எங்களை வந்து பத்திரமா கூப்பிட்டு போறீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்கிறதோ நம்ம எப்பவும் பண்ணது கிடையாது. ஏன்னா அவங்களுடைய வேலைங்க, சம்பளம் வாங்குறாங்க, போனஸ் வாங்குறாங்க, அவங்களுக்கு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடுவோம். அரசு ஊழியர்கள் அவங்க, கவர்மெண்ட் சர்வெண்ட், அவங்களுக்குலாம் சம்பளம் வருது, பிஎஃப் வருது, கிராஜுவேட் வருது, ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் பென்ஷன் வருது. இதெல்லாம் நம்ம பேசக்கூடிய ஒரு காமனான ஒரு ஒரு வார்த்தைகள். ஆனால் அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை பேசுறதுக்கு இன்னைக்கு ஆள் கிடையாது. எந்த ஒரு கட்சியும் இன்னைக்கு பேசல. தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக இன்னைக்கு நான் இந்த கோரிக்கையை வைக்கிறேன். அரசு இன்னைக்கு நான் இந்த கோரிக்கை வைக்கல, 2021 திமுக அரசு ஆட்சிக்கு வந்த உடனே இந்த கோரிக்கையை வச்சேன். சார், அதிமுக ஆட்சியில் இத்தனை பேர் வந்து பென்ஷன் வாங்காமல், கிராஜுவேட்டி வாங்காமல், செட்டில்மெண்ட் வாங்காமல் இருக்காங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்க, நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படின்றத, எப்போ செய்ய போறீங்கன்றதை நான் பார்க்குறேன், கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றத நான் கோரிக்கையாக வச்சேன். நான் ஒரு சவாலாகவும் விட்டேன். இன்னைக்கு வரைக்கும் பண்ணலைங்க. இந்த பொங்கலுக்கு அவங்க போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. 2024 2010க்கு அப்புறம் ரிட்டையர் ஆனதில் 6000 பேர் இது வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க.
உயிரிழந்தே போயிட்டாங்க. அவங்களுக்கு பென்ஷன் கிடைக்கல, கிராஜுவேட் கிடைக்கல, செட்டில்மெண்ட் கிடைக்கல, பையனோட கல்யாணம், பையனோட எஜுகேஷனு, பொண்ணோட கல்யாணம், பேரம்பேத்திக்கு எஜுகேஷனு, இந்த மாதிரி பல கனவுகளோட 25 வயசுல இருந்து 58 60 வயசு வரைக்கும் அரசுக்காக, அரசு பேருந்து துறைக்காக வேலை செஞ்ச ஒரு ஊழியருக்கு அவருக்கு சேர வேண்டிய அவர் சம்பளத்திலேருந்து பிடிச்ச, அவர் உழைப்புலேருந்து திருடின காசை பிஎஃப்லேயோ அக்கௌண்ட்லேயோ ட்ரஸ்ட்லேயோ போடாமல் நீங்கள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறீங்க. காரணம் கேட்டால், சார் 1000 ரூபா பெண்களுக்கு இலவசமாக கொடுத்துட்டோம் சார், அந்த ஸ்கீமுக்காக நான் இதுலேருந்து எடுத்து போட்டேன். பெண்களுக்கு இலவசமாக பேருந்து சலுகை கொடுத்தேன் சார், அதுலேருந்து இதுலேருந்து தூக்கி போட்டேன், அதனால் உங்களுக்கு கொடுக்க முடியல. எடப்பாடி ஆட்சியில் அதெல்லாம் கொடுத்துருக்கணும், அவர் கொடுக்காம விட்டாரு, இப்போ எங்களுக்கு மேலே கடன் சுமை ஆகும். நிதி நிலைமை என்னன்றது தெரியுமா தமிழ்நாடு அரசுடைய? இந்த வியாக்கானம்லாம் பேசுகிற நீங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பேசுறப்போ உங்கள் அறிவை என்ன சவுகார்பேட்டில் அடகு வச்சிருந்தீங்களா? உங்கள் அறிவு கொழுந்துகளை கொஞ்சமாவது, டிஎம்கே IT wing அதிகம், டிஎம்கேல வந்து எல்லாரும் வந்து எல்லாம் வந்து படிப்பாளிகள், எல்லாம் பெரிய புரட்சியாளர்கள்லாம் பேசுவீங்கல்ல, தமிழ்நாட்டோட நிதி நிலைமை எல்லாம் தெரியாம தான் நீங்கள் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் வாக்குறுதியாக கொடுத்தீங்களா? நான் திமுக 2021 தேர்தலுக்கு வாக்குறுதியாக கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு இந்த மக்களை ஏமாத்துறீங்களே, இதுக்கு நீங்கள் சோத்தை தவிர வேறு எதுனா திங்கலாம் இல்லையா? இதெல்லாம் கோவங்க. ஒரு ஒரு துறையில் நடக்கிற இந்த ஒரு அநியாயத்தை யாரையுமே வாயை திறந்து கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு கேட்குற ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் சாயம் பூசுறீங்க. நீ ஏன்டா எப்போ பார்த்தாலும் திமுக திட்டிக்கிட்டே இருக்க, நீ வந்து பாஜக பி டீம் தானே, என்னைய கூட நிறைய பேர் கமெண்ட் போடுவான், அசிங்க அசிங்கமாக பேசுவானுங்க. கமெண்ட்ல பேசுகிற நாயங்களுக்குலாம் நான் பதில் சொல்லணுன்ற அவசியமே எனக்கு கிடையாது. அந்த நாயங்களுக்கு கமெண்ட் போடுற தவிர வேறு எதுவுமே தெரியாது. நாயே, நீ சார்ந்த கட்சிக்கு நீ உண்மையாக இருக்கிறதுக்காக அடுத்தவனை திட்டிக்கிட்டு இருக்கியே, உன் சார்ந்த கட்சியில் இருக்கிறவன் ஒழுக்கமாக இருக்கிறானா, அவன் நியாயமாக வேலை செய்கிறானா, அவன் வந்து அவன் வேலையை கரெக்டாக செய்கிறானா நீ கேட்குறியா நாயா? அந்த திராணி ஒரு இருக்குதா நாயே? அந்த நாய்க்கு நான் ஏன் பதில் சொல்லணும் அப்படின்னு நான் தெளிவாக உட்காந்துருக்கேன். எனக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. அன்னைக்கு உங்களுக்கு ஆதரவாக பேசின எல்லாரும் நீங்கள் உங்களுக்கு எதிராக நிற்கிறாங்க அப்படின்னா ஒரே காரணம், நீங்கள் செய்யக்கூடிய அலங்கோல ஆட்சி. எப்பா பிஜேபி வந்துரும்பா தமிழ்நாட்டில், அதனால திமுக ஓட்டு போடுங்கப்பா. எப்பா நான் கூட பயந்தம்பா, பிஜேபி வரக்கூடாதுப்பா, மத அரசியல் பண்ணி இங்கே இருக்கிற மக்களை ஒருத்தர ஒருத்தர் அடிக்க வச்சு கலவரம் பண்ணி சாவடிக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி எனக்கு வரவானப்பா, அதுக்கு திமுக ஆட்சி மேல்பா நான் கூட நினைச்சிருக்கேன். அதுக்காக நீ பண்ற திருட்டுத்தனம், ஊழல், நீ பண்ற ஒரு அநியாயம், இதெல்லாம் மக்கள் சுரண்டுற விஷயம், விவசாயிகள் மேல குண்டாஸ் போடுறது, அப்புறம் வந்து தனியாருக்கு வந்து போக்குவரத்து துறையை தூக்கி கொடுக்கறதுக்காக நீ பண்ற இந்த அட்டூழியம், இதெல்லாம் நான் கேட்காம இருக்கணும்னு நீ நினைச்சுன்னு வச்சுக்கேன். நான் என் சுயநலத்துக்காக நான் பேசணும்னு நினைச்சேன்னா என்ன வேணாலும் பேசலாம், உனக்கு ஆதரவாக கூட பேசலாம், திமுக அரசு வா வெரி குட்னு. ஆனால் பாஜக தமிழ்நாட்டில் வளருது அப்படின்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், திமுக தான் அதுக்கு அடித்தளம் அமைச்சு கொடுக்குது, வழிவகுத்து கதவை திறந்து வாங்கன்னு பெட்ஷீட்டு விரித்து படுக்க வைக்குது தமிழ்நாட்டில். இதை செய்யக்கூடிய திமுக, இதை கமெண்ட்ல வந்து என்னை திட்டக்கூடிய ஆட்கள், திமுகவை திட்டுறவன் எல்லாம் பாஜக சங்கின்னு சாய பூசக்கூடிய ஆட்கள், உங்கள் ஆளுங்களை நாக்க பிடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளுங்க, திருந்துறானுங்களான்னு பார்ப்போம். அவனுங்க ஒழுங்கா ஆட்சி பண்ணால் இவனுங்க ஏன்டா ஆட்சிக்கு வர போறானுங்க?
ஏன்னா நான் பேசுறதுனாலே ஆட்சி மாறிட போகுது. இவனுக்கு ஒழுங்கா ஆட்சி பண்ணால் மக்கள் தானா இவனுக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க. இவன் யோகியத்தை நல்லா இல்லைன்றதுக்காக தான் பிஜேபி பக்கம் போக போகிறான். இந்த தமிழ்நாட்டை நாசமாகிறதுக்கு திமுக பண்ணுற ஆட்சி தானே காரணம். இதை புரிஞ்சுக்கங்கடா அப்படின்னு சொல்லி நான் தலைப்பாடாக அடிச்சுக்கிறேன். இந்த காணொலி மூலமாக நான் சொல்ல வந்தது ஒரே ஒரு கருத்து தான். திமுக சொன்ன வாக்குறுதிகளில் 90% நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு வாய்ஸ் அவுடாக விட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் துறை சார்ந்த ஒவ்வொரு துறைக்கும் அவர் கொடுத்த வாக்குறுதிகளை முதல்ல வந்து ஞாபகம் வச்சு அவர் என்னென்ன கொடுத்தாருன்றதை பேசி அவர் முதல்ல அதை நிவர்த்தி செய்யணும். இல்லை அப்படின்னா 1000 ரூபாய் ஸ்கீமை நிறுத்து, கொடுக்காத, மாதம் 1000 ரூபாய் தேவையில்லை கொடுக்காதன்றேன். பல பேர் அதை திட்டுவான், திட்டிட்டு போட்டோம், தப்பே கிடையாது. 1000 ரூபாய் என்ன மயத்து கொடுக்குற? அந்த 1000 ரூபா வக்கில் வந்தால் நிற்கிறாங்களா? இந்த 1000 ரூபாவை நீ குத்துப்புட்டு கரண்ட் பில்லை ஏற்றுற, வீட்டு வரி ஏற்றுற, சொத்து வரி ஏற்றுற, ரோட் டாக்ஸ் ஏற்றுற, எல்லாத்தையும் ஏற்றுற, பருப்பு விலை ஏறுது, அரிசி விலை ஏறுது, எண்ணெய் விலை ஏறுது, எல்லாத்தையும் ஏறுது. இதெல்லாம் ஏற போதா? இதெல்லாம் தானே 1000 ரூபா கொடுக்க போகிறாங்க. நான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன் தேர்தல் பிரச்சாரத்தில். ஒருத்தனும் கண்டுபிடிக்கல. அன்றைக்கி வந்து ஒருத்தனும் நம்மளை கண்டுக்கவும் இல்லை, நம்மளை சிரிச்சாங்க. இன்னைக்கு பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, ஆனாலும் உங்களுக்கு புத்தி வராது. மறுபடியும் எலெக்ஷன் வந்தால் 500 1000 வாங்கிட்டு ஓட்டு போட போகிறீங்க. இவங்ககிட்ட சிக்கி சின்ன பணமாக போகிறீங்க. 1000 ரூபாவை நிறுத்து, பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுக்காத. ஏன் நீ கொடுக்குற 1000 ரூபாயில தான் பொங்கல் நடத்த போகிறானா? அவன் அவன் நாலு ஃபுல்லாக வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைச்சி சம்பாதிக்கிறான். அந்த சம்பாத்தியத்தில் குடும்பம் நடத்த முடியல. நீ கொடுக்குற 1000 ரூபாயில் அப்படியே நாங்கள் வந்து குழு குழு குழுன்னு இருந்துட போகிறோமா? 1000 ரூபா நிப்பாட்டு, பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுக்கக்கூடாது. மாதம் மாதம் 1000 ரூபா ரேஷன் கார்டு கொடுக்கக்கூடாது. நிவாரணம் 6000 ரூபா, 6000 ரூபா எந்த மூலைக்கு நிவாரணம்? இந்த வெள்ள நிவாரணத்தில் வண்டி நாசமாக போச்சு, ஃப்ரிட்ஜு நாசமாக போச்சு, வாஷிங் மிஷின் நாசமாக போச்சு, வீட்டில் இருந்த பொருட்கள்லாம் நாசமாக போச்சு, கட்டுக்கட்டுலாம் மூழ்கி போச்சு. 6000 ரூபாயில் எல்லாத்தையும் நான் மூட்டு கொண்டு வந்துடும்னா நீ 6000 ரூபா எது கொடுக்குற? உனக்கு இவன் ஆட்சியில் அடுத்த ஆட்சியில் வந்து ஓட்டு பண்ணதுக்காக கொடுக்குற.
இந்த 6000 ரூபா வச்சு நான்
கொடுக்காத, 6000 ரூபா கொடுக்காத, 1000 ரூபா கொடுக்காத, எதுவுமே கொடுக்காத, நிப்பாட்டு. எனக்கு விலைவாசி எல்லாத்தையும் குறை, பருப்பு விலையை குறை, ரேஷன் இந்த விலையை குறை, ரேஷனில் ஒழுங்கா தரமான அரிசியை போடு. ரேஷன் கார்டு வச்சுக்கிற 2.25 கோடிக்கு 1000 ரூபா கொடுக்குறல, 1 கோடியே 13 லட்சமும் நான் கொடுக்குறல 1000 ரூபா. அந்த 1 கோடியே 13 லட்சம் பேர் ரேஷன் கார்டில் அரிசி பருப்பு வாங்கி சமைக்கிறானா, யூஸ் பண்ணுறாங்க? முதல்ல அரிசி பருப்பு வாங்குறானா? இதை பார்த்து நீ கொடுக்கணுமா இல்லையா? எதையுமே உருப்படியாக செய்ய மாட்டான். ஆனால் வந்து வாய் சாவடால் மட்டும் விட்டுக்கிட்டு எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டீங்க.
தயவு செஞ்சு சொல்றேன், இன்னைக்கு 1000 ரூபா கொடுக்குறன்றவன் அடுத்து
இல்லை எதிர்கட்சியாக இருக்கும், நான் 2000 ரூபா கொடுக்குறேன்னு மாதம். அப்புறம் வந்து அதுக்கப்புறம் இவன் வந்து அந்த மேட்ச் பண்ணுறதுக்கு 2500 ரூபா கொடுக்குறனுவா இல்லை 3000 ரூபா கொடுக்குறனுவா, எல்லாத்தையும் வருஷம் வருஷம் கடனை வாங்கி வச்சுட்டு இருப்பான். அவன் 4 லட்சம் கோடியில் விட்டு போனான்னா இவன் வந்து 10 லட்சம் கோடியில் விட்டு போகிறான். லட்சங்கள் கோடிகளில் வந்து கடன் வாங்கி கடன் வாங்கி எல்லாருக்கும் 1000 ரூபா கொடுக்குறேன் 500 ரூபா கொடுக்குறேன் கணக்கு காட்டிட்டு இவன்
ஊழல் பண்ணிட்டு போறதுக்கு நம்ம சாவ
ஒரு மக்களும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்க மக்களே,
ஒவ்வொருத்தரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு இவன் கொடுக்குறான் 1 ரூபாய் ஒருத்தவங்க கொடுக்குறான் அப்படின்னா அதுல வந்து அவன் உங்ககிட்ட இருந்து எதையோ திருட போறான்னு அர்த்தம்.
நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.